அப்பா எந்த வழியோ புள்ளையும் அந்த வழி தான் அப்படிம்பாங்கல்ல, இங்கே புள்ள எந்த வழியோ அப்பாவும் அதே வழி. விஜே சித்ரா ஞாபகம் இருக்கா? தூக்கு போட்டு தொங்குனாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, தூக்கு போட்டு தான் தொங்கினான், தற்கொலை அப்படின்னாங்கல்ல. அந்த பிள்ளையோட அப்பா இன்னைக்கு அதே மாதிரி, ஆனால் அதே இடத்துல இல்லை, அவங்க வீட்டில் தூக்கு போட்டு தொங்கிட்டார். திருவான்மியூரில். வயசு 64. அதாவது இந்த சித்ராவுக்கு கூட நம்ம யோசிக்கலாம், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும், அழகாக வேற இருக்குது, என்ன மாதிரியான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுச்சுன்னு தெரில. இல்லை உண்மையிலே அந்த புள்ள தற்கொலை பண்ணுச்சா, இல்லை வேறு யாரும் எதுவும் பண்ணிட்டாங்களா, அந்த புள்ள இருந்தால் பிரச்சனைன்னு சொல்லி தொங்க விட்டாங்களா, ஏகப்பட்ட சரௌண்டிங்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இவங்க அப்பாவுக்கு வயசு 64. அவர் செத்ததுக்கு ஒரே ஒரு காரணமாக தான் இருக்கும், ஒரே ஒரு காரணம். அது ஏன் இப்போ செத்தாருன்றது இன்னொரு கேள்வி ஒன்று இருக்குது. அது தூக்கு போட்டு தொங்க டிசம்பர் 9, 2020 விஜய். அது பல எல்லாரையும் மாதிரி பயங்கரமாக கஷ்டப்பட்டு லோ லெவலில் இருந்தால் ஒரு சின்ன நேமு அந்த பிள்ளைக்கு கிடச்சிருந்தது விஜே சித்ராவுக்கு. அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் மூலிமா. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கேரக்டர் ரோல்ஸ் அது இதுன்னு ஏகப்பட்டது பண்ணி எல்லாரையும் போல் முண்டி அடித்து தான் ஒரு இடத்துக்கு வந்து அந்த பிள்ளை உட்கார்ந்தது. அதுக்கப்புறம் இவங்க இப்போ என்ன, அது தூக்கு போட்டு தொங்கிச்சு. தொங்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அந்த புள்ள ஜாலியாக இருந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிட்டு தான் செத்து போயிருக்கு. நல்லா எவனுமே அந்த புள்ள செத்து போயிடும், அதுவும் இவங்க சொல்கிற மாதிரி தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிடும்னு ஒரு பயம் கூட நினச்சது கிடையாது. அவங்களுக்கு ஒரு கல்யாணம், ஹஸ்பண்டு கூட இருந்துச்சு. அந்த ஹஸ்பண்டு 9ஆம் தேதி செத்து 15ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவன் என்ன சொன்னான்னா, நான் எல்லா வழக்கம் போல் எல்லோரும் சொல்கிறது நான் கொல்லலை, ஆனால் ஒரு காரணம் ஒன்று சொன்னார் பாருங்கள், அந்த பிள்ளையை நான் கொல்லலை, பட் ஆனால் நான் தான் கொன்னேன்னு சொல்லி என் மேலே பழியை தூக்கி போட்டு என்னை உள்ளே தூக்கி வச்சாங்கல்ல அந்த பிள்ளையை பெற்றவங்க, இவரோட மாமனார், அவங்களுக்கு முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும். வாழ்ந்து காட்டணும்னா எப்படி, நான் தப்பு பண்ணலை அப்படின்றத அவங்களுக்கு நான் சொல்லிடணும், அடித்து சொல்லணும். அதுக்காகத்தான் நான் உசுரோடு இருக்கேன். இல்லாட்டி என் பொண்டாட்டி செத்தப்பையே நானும் செத்து போயிருப்பேன், எனக்கு இந்த உலகத்தில் வாழவே இஷ்டம் இல்லைப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அவர் அந்த கேஸை 2000 அது டிசம்பரில் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மார்ச்சில் வந்து ஜாமீன் வாங்கிட்டு வெளில வந்துட்டார். அவங்க அப்பாவும் கேஸை நடத்தி பார்த்துருக்கார், எவ்வளவோ நடத்தி பார்த்துருக்காரு. கேஸுக்குள்ளே 1008 குழப்பங்கள். என்ன மாதிரியான குழப்பம்னா, இந்த பொண்ணுக்கு பொலிட்டிக்கலாக சில கனெக்ஷன்ஸ் இருந்தது, அதாவது அரசியல்வாதிகளோட தொடர்பு இருந்தது. அந்த தொடர்பு நாளைக்கு பின்னைக்கு வந்து அழுத்தமாக மாறுச்சு. அந்த பிள்ளைக்கு வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு ப்ரெஷர்ஸ், என்ன மாதிரியான ப்ரெஷர்ஸ்ன்னு தெரில, ப்ரெஷர்ஸை அவங்க கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சில பல இந்த நம்ம இவர் இருக்கார்ல விக்ரம் படத்தில் சூர்யா கேரக்டர்னா சார், அந்த ஒரு சார் இருக்கார் இல்லையா, அந்த சார் மாதிரி அந்த கும்பலோட தொடர்பு, போதை கும்பலோட விஜே சித்ராவுக்கு தொடர்புகளும் இருந்ததுன்ற மாதிரி என்னென்னமோ கிளப்பி விட்டாங்க. அவங்க அப்பாவும் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவோ போராடி பார்த்தாரு. பட் ஆனால் இப்போ இந்த 2024 ஆகஸ்ட் அப்போ அவர் புருஷனை மட்டும் இல்லை, வழக்கில் இருந்து அத்தனை பேரையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, விடுதலை. ஏன் அப்படின்னா போலீஸால் ஒழுங்கான ஒரு ஆதாரத்தை 4 வருஷமாக போராடி போலீஸால் ஒரு இதுதான்டா ஆதாரம், தூக்கி இதுக்கு மேலே என்னங்க ஆதாரம் வேணும், இது ஒன்று பார்த்தா அதை தூக்கி உள்ளே வாங்கி அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, ரொம்ப வீக் எவிடன்ஸாக இருக்குது, ஒரு ஸ்ட்ராங் எவிடன்ஸாக இல்லைன்னு சொல்லி விடுதலை பண்ணிட்டாங்க. விடுதலை பண்ணோன்னா அந்த மனுஷனை யோசித்து பார்த்துட்டு டிசம்பர் 9ஆம் தேதி செத்து போச்சு இல்லையா, கடைசியாக ஒரு தவசத்தை கொடுத்துட்டு அவர் மனசுக்குள்ளே இருக்கிறது ஒரே ஒரு குறையாக தான் இருக்கும், என் புள்ள ஏன் செத்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அந்த புள்ள, அதான் ஒருவேளை அவங்க அப்பா அம்மா உண்மையில அந்த நம்பிக்கை இருந்திருந்தா, தற்கொலை தான் பண்ணியிருக்கு இந்த புள்ள அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து கவலைப்பட மாட்டாங்க. போய் தொலையுது போ, புருஷன் கொடுமை, இது பண கஷ்டம், சமுதாயத்தில் வாழ முடியலை, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு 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 ரொட்டீன் ரீசன் ஒன்று இருந்துருந்துச்சுன்னு வைங்களேன், அவங்க அதை ஃபீல் பண்ணியிருப்பாங்க. சாகிறதுக்கு எந்த ஒரு ரீசனுமே இல்லை. நினச்சி நினச்சி புழுங்கியிருப்பான் மனுஷன் மனசுக்குள்ளே, எவன் கொண்டாந்து தெரியல, எவன் கொண்டாந்து தெரியல. ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம் அவருக்கு, இதனால தான் செத்து போச்சுன்னு. ஆனால் இதனால தான் செத்து போச்சுன்னு எனக்கு தெரியும், இவங்களுக்கு தெரிய வைக்க முடியலையே, இவங்களை எதிர்த்து நம்மளால் போராட முடியலையே, இவ்வளோ தூரம் பத்து வளர்த்து இந்த பொண்ணு நல்லா வளர்ந்து ஒரு சொசைட்டியில் ஒரு ஆளாக வந்ததுக்கப்புறம் வாழ வேண்டிய பிள்ளைய இப்படி வாழை மரம் மாதிரி தொங்க விட்டாங்களே, அந்த கவலை உள்ளுக்குள்ளே இருந்திருக்கும். போய் சேர்ந்துருப்பாங்க. ஒரு குடும்பத்தையே அழித்த பெருமை யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கவலையே படாதீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நான் ஜஸ்ட் இந்த குடும்பம்னு சொல்ல, இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் குடும்பம். அதான் இவ்வளோ தூரம் வந்து ஒரு ஃபேமில் இருக்கிற ஒரு குடும்பத்தையே ரொம்ப ஈஸியாக காலி பண்ணிட்டாங்க. பேரே தெரியாத வாழ்ந்துட்டு இருக்க குடும்பம் நம்மள மாதிரி குடும்பம் எவ்வளோ இருக்கு. நம்மளெல்லாம் என்ன பாடுபடுத்தாங்க, எவ்வளோ குடும்பம் இதே மாதிரி வெளியில் சொல்லாமல் செத்து போயிருக்கும், செத்துக்கிட்டு இருக்கும், நிறையா இருக்குது. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இனிமேல் நிம்மதியாக இருப்பாங்க. அந்த உள்ளுக்குள்ளே அந்த பையன் என்ன ஆகுமோ, ஒரு வேளை இந்த கிழட்டு பையன் போட்டு கொடுத்துருவானோ அப்படின்னு அந்த நினப்பெல்லாம் வந்து எங்கேயுமே இருக்காது. தைரியமாக சந்தோஷமாக இருங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சந்தோஷமாக கொண்டாடுங்க.